ஒரு மருத்துவ பணியாற்றிக் கொண்டிருக்கிறார் மகிழ்ச்சி அளிக்கிறது முதலீடு முயற்சித்தான் வெற்றி பெற முடியும் கூட முடியும் மேற்படிப்பு போய் நல்லா பிரகாசிக்க முடியும் அதுக்கு உணத்தொகையை தன்னுடைய முயற்சியில் வெற்றி பெற்றார் ஒரு சான்று

ரொம்ப டாப் பசங்க சில நேரங்களில் கேள்வி அதனால பிள்ளைகள் நலமுறைகளை படிப்பி வைக்கணும் வரவழைக்கணும் அவங்களை ஆளாக்கணும் அப்படிங்கிற அந்த உறுதிப்பாடு தம்பி புவனேஸ்வரன் நான் பாராட்டுகிறேன் பார்த்துகிறேன் அவர் இப்போது இல்ல வாழ்விலையில் தொடங்கியிருக்கிறார் நம்முடைய பெருமதி அண்ணன் கணேசர் அவர்கள் நான் முத முதல்ல மங்களூர் தொகுதியில் போட்டியிட்ட போது அவருக்கு கிடைக்க வேண்டிய தொகுதி எனக்கு முதல்ல கிடைக்க நான் வேட்பாளராக இருக்க முதல்ல நான் கேட்டு கேட்குவாங்க அதுக்கு பிறகு அவர் என்ன சார் தெரியல முதல்வரே உத்தரவிட கலைஞர் நீங்க திட்டமிட்ட அதாவது அப்படின்னு என் பேர அறிவிச்சார் அப்ப தனது சீட்டு கிடைக்கல அவர் உதவி போனார் ஆணையை விட்டார் என்று இறங்கி வெறும் இரண்டாயிரம் கோடி முதல் முறையாக சட்டமன்றத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அடியெடுத்து வைத்தது மங்களூர் தொகுதியில் இருந்துதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் கலைஞரவர்களின் வாழ்த்துக்களோடுதான் அதன் பிறகு ஒரு இடைவெளி ஏற்பட்டது அதிமுக கூட்டணியிலே சில காலம் சில மாதம் நாம் இருந்தோம் அப்போது இரண்டாயிரத்தி ரெண்டு இரண்டு தொகுதிகளை வென்றோம் அதிலே இரண்டாவது முறையாக நாம் இந்த தொகுதியிலே வென்ற காட்டும நான் அதன் பிறகு ஆறாம் இடத்திலே அது திராவிட முன்னேற்ற கழக தலைவர் கலைஞர் அவர்களின் வாழ்த்துக்கொள் தான் நாடாளுமன்றத்தில் எடுக்க வேண்டும் தென்னிந்தியாவிலேயே அம்பேத்கர் பெயரை இயக்கக்கூடிய ஒரு இயக்கம் ஒரு மாநிலம் கட்சி என்கிற அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறது என்றால் அது கட்சி தான் வடக்கி ராம்லாஸ் பாஸ்வான் அதற்கு பிறகு இந்தியாவுடன் மூணாவதா அம்பேத்கர் இயக்கம் ஒரு மாநில கட்சியான அங்கீகாரம் பெற்றது என்றால் வீசிக்கு விடுதலை வைத்து பெற்றிருக்கிறோம் என்றால் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களோடு நாம் கூட்டணி வைத்து நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்கிற நிலையை

படிப்படியாக படிப்படியாக அங்குள்ள அங்குலமாக வளர்ந்து ஒரு மாநில கட்சி என்ற அங்கீகாரத்தை பெற்று இந்த கட்சிக்கு சொந்த சின்னம் பாலை சின்னம் என்ற இந்த இந்த நீண்ட நெடு பயணத்தை நமக்கு எல்லா வகையிலும் முறையாக இருந்து ஊக்கப்படுத்தி இருப்பது திராவிட முன்னேற்ற கழகம் தான் அந்த கூட்டணி தான் என்பதை பார்த்துவிடக் கூடாது அந்த கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகளை எப்படியாவது வெளியேற்றிவிட வேண்டும் அதிலிருந்து வெளியேற்றிவிட்டால் திமுக கூட்டணியை விடலாம் என்று பலரும் கணக்கு போட்டு நமக்கு எதிராக விமர்சனங்கள் செய்கிறார் திமுக கூட்டணி ஒருத்தர் நம்ம வந்து பேச மாட்டோம் சோசியல் மீடியாவில் பேச மாட்டோம் நம்ம இயக்கத்திலே இருந்து நம்மால் பிரபலமாகி

உங்களுக்கு டிராக்டர் வாங்கி தரோம் சென்ட்ரல் பண்ற உங்களுக்கு நிதி உதவி செய்யணும் வீடு கட்டித்தரும் இப்படியெல்லாம் வந்து மத்தியில் தனித்தான் யாருன்னா வளரக்கூடாது திமுகவும் வளரக்கூடாது நினைக்கிற பொங்கல் தமிழ்நாடு முழுக்க ஒடுக்கப்பட்ட மக்கள் திருமாவளவன் தலைமையிலே அநிலையில் நிற்கிறார்கள் ஒரு அங்கீகாரத்தை வெற்றெடுத்துகின்றார்கள் இவர்கள் நேரில் வளர்ந்துவிடக் கூடாது என்று நமக்கு எதிராக சிந்திக்க முடியவர்கள் நம்முடைய கிராமப்புறங்களில் வந்து கோவில் பன்னிரண்டு ரூபாய் என்று சொன்னால் அந்த கோவிலை கட்டணும் அரசாங்கமே இரண்டு லட்சம் ரூபாய் தராங்க கோவில் கட்டுறது காரன் வந்து மனுவில் அளவாக மணி நாள் சொல்ல ஒரு ஆர் எஸ் எஸ் நிறைய கோயிலுக்கு ரெண்டு லட்சம் ఇంత ఎలక్షన్ కూడా మరి నన్నే నేర్చు కాదు ఆర్ఎస్ఎస్ కానీ బిజెపి కానీ నేను టీం కాకుండా ఎదురా పలమైన ఎదుగు ఉన్నాను మీ కక్షి కూడా నేను టీము కావాలని పండుగ తిరుమలని పండుగ ఆమె టార్గెట్ రెండే పెరుగు ఒకటి తీముక ఇంకొక బీసీ కా ఇక సోషల్ మీడియాలో పాత్ర నాకే మన తీవ్ర ఉంటే వెళ్ళే ఉన్నా యాభై కట్టుకున్నా

நடிகளுக்கு செல்வாக்கு தேச காப்பில் பத்து லட்சம் பேருக்கு இதோடு இறங்குகிறார் இதோடு ஏழு கூட்டமான கூட்டம் அதிர்ச்சி உடைந்து கிடக்கிறது

பலர்களார்கள்த்திளை அடிதிரட்டைந்திருக்காதி அடிப்படையில் மக்களை அணிதிரட்டவில்லை இது பறையரும் சென்டிமெண்ட் சாதி உணர்வின் அடிப்படை வளர்ந்த இயக்கம் இல்லை சமூக நீதி அரசியல் அடிப்படை வளர்ந்த அம்பேத்கரின் அரசியல் அடிப்படையில் இயக்கம் பெரியாரின் அரசியல் அடிப்படை வளர்ந்த இயக்கம் மார்க்சிய அரசியல் அடிப்படை வளர்ந்த இயக்கம் யாராலும் இந்த இயக்கத்தை அசைக்க முடியாது வாய்ப்பை கிடையாது அப்படி ஒரு வளர்ந்திருக்க வரணும் அதுக்கு வளர்ந்து வாய்ப்பு கிடையாது கொள்கை கோட்பாட்டு வழியிலே இயக்கக்கூடியவர்கள் இதை நாடு உணரும் தொடர்க் ஆர் எஸ் எஸ் பிஜேபி உள்ள கழந்து இந்த மக்களை வந்து கவனமா பேசிக்கொண்டாங்க இது வந்து முக்கியமான விஷயம் இது திருமண நிகழ்ச்சியாக நான் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான செய்தியாக நான் உணர்கிறேன்

இப்படி எல்லாம் கூட்டணி என்று உருவாக திமுக தலைமையெல்லாம் காங்கிரஸ் கட்சி இடதுசாரிகள் இஸ்லாமிய கட்சிகள் அதிமுக மேற்பட்ட கட்சிகள் ஒன்று சேர்ந்து இரண்டாயிரத்தி பதினாறில் இருந்து கட்டுக்கோப்பாக இந்த கூட்டணி கட்டுக்கோப்பாக இருப்பதற்கு நாம் வந்து உறுதிப்பாட்டு வருகின்றோம்

தலைமையை எத்தனை நடிகர்கள் கதாநாயகர் இருந்தாலும் அவர்கள் பின்னால் நாங்கள் போக அல்ல படைத்தவர்கள் சிறுத்தைகள் சொல்லி அப்படிப்பட்ட ஒரு சிறுத்தை முன்னணி தொடர்ந்தான் குணசேகரம் என்கிற